ஓம் என்னும் பிரணவ ரூபம் அருளி செய்திட அப்பத்தாவுடன் வாருங்கள்.
இன்ஸ்பெக்டர் அவர்களுக்கு சிறப்பு செய்வதற்கு திரு பஞ்சநாதன் செட்டியார், திரு கார்த்திக், திரு வேதாரண்யன் அவர்கள் மேடைக்கு அழைக்கின்றோம்.
சப்ஸ்கிரைபர் அனைவரும், இனி சப்ஸ்கிரைப் பண்ண போகிறவர் அனைவரும் பார்ப்போரும் நாம் ஒக்கூர் கும்பாபிஷேக யாகசாலைகளை தரிசிப்போம்.
சிறப்பு செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
அவரவர் இருந்த இடத்திலே அற்புதமாக கோவில் புதுப்பித்து கும்பாபிஷேகம் ஒன்று, புதிதாக கட்டி கும்பாபிஷேகம் ஒன்று.
சீனிவாசன்
எவ்வளோ அற்புதமான யாகசாலை அல்லவா? அருமையாக இருக்கிறது பாருங்கள். வெற்றியூர், ஊரிலே வெற்றி இருக்கிறது. அருமையான ஊரில் அந்த காலத்தில் கல்லல் வெற்றியூர் அது மாதிரி அருகருகே சம்பந்தம் போட்டு கொள்வார்கள்.
கல்லல் இன்ஸ்பெக்டர் அவர்களும் வந்து மரியாதை செய்வார்கள் என்பதை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
வெற்றியூர் என்பது பிரம்மாண்ட சோழன் அவன் வெற்றியடைந்து அதை புதுப்பிக்கவே இந்த ஊரை வெற்றியூர் என அழைத்து 76 ஊர், நகரத்தார் ஊர், 96 ஊர்களில் இப்பொழுது 76 ஊர்கள் இருக்கின்றன.
இப்பொழுது பஞ்சநாதன் அண்ணன் அவர்கள் மரியாதை.
அவற்றில் ஒரு அற்புதமான அழகிய ஊர் வெற்றியூர். ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். ராமர் பட்டாபிஷேகம் அந்த காட்சிகள். அனுமனுக்கு பின்னாடி பாருங்கள், எவ்வளோ அருமையான ஒரு ஓவியம் இல்லை? அனுமன் நம்மை கைகூப்பி வணங்குகிறார். அனுமன் வணங்க நாம் என்ன பாக்கியம் செய்தோம்? அவர் தாத்பரியம், அவர் ராமரை வணங்குகிறார். ஆனால் நமக்கு பார்க்கையில் அனுமான் நம்மை நமஸ்கரிப்பது போல். அடுத்து பிள்ளையார். ஒவ்வொரு சன்னதியும் ரொம்ப அற்புதமாக இருக்கிறது. யாகசாலை அதை விட அற்புதம். நகரத்தார்கள் முதல் நாளில் காரியக்காரர்கள், உபயதாரர்கள், அவரவர் ஆச்சாரியார்கள் சுவாமிக்கு புதுப்பித்தல் என்ற ஒரு நிகழ்வு ஏற்படும். அந்த யாகசாலை வைத்த கலசங்கள் ஒவ்வொரு சன்னதிக்குள்ளுமே சென்று சுவாமிக்கு பல சம்பிரதாயங்களை வேதங்கள் ஊதி சாதாரணமாக இருந்த ஒரு கற்சிலையை உள்ளே நவதானிய நவ தங்கங்கள் உள்ளே வைத்து அருமையாக மருந்து சாத்தி இன்று ஒரு நாள் மட்டும் கும்பாபிஷேகத்திற்கு முதல் நாள் ஒரு நாள் மட்டும் நம் சன்னதிக்குள்ளே என்று சாமியை தொட்டு வணங்கி நம் ஆசை தீர இறைவனும் நாமும் அருகருகே இனி அடுத்த கும்பாபிஷேகத்துக்கு தான் நாம் சன்னதிக்குள்ளே செல்ல முடியும். அப்படி ஒரு அருட்காட்சி பாருங்கள், ஆனந்தமாக இருக்கிறது அல்லவா? தொல்லை இரும்பிரவி சூழும் தலை நீக்கி அல்லலறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் திருவாசகம் எனும் தேன். நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழியாண்ட ஒரு மனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகியன்று அன்னைப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி வெல்க. சீரார் பெருந்துறை அவன் சேவடி வெல்க. சிவனவன் சிந்தையில் நின்று அவனொருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை முழுத சிவபுராணம் தன்னை முந்தை மிளவெழுதும் ஓய உரைப்பன்தான் தன்னுதலால் தன் கருணை கண்காட்டி வந்த இது என்னதற் கெட்டாய் எழிலால் கழிந்து விண்ணெறிந்த மண்ணெறிந்து மிக்காய் விளக்குலியாய் எண்ணிறந்த இலை இலதானே நின் பெருஞ்சை நாற்றத்து நேரியாய் சேயாய் நனியானே மாற்ற மனங்களி என்ற மறையோனே கறந்த பால் கண்ணளவு நெய் கலந்தால் போல் சிறந்தடியார் செந்தனில் தேனூர் இருந்து பிறந்த பிறப்பர்க்கும் எங்கள் பெருமான் நிறங்களவர் ஐந்துடையாய் முன்னோர்கள் ஏத்த. பாருங்க, அற்புதமான கோபுர கலசங்கள் ரெடியாகி தயாராகி சங்கல்பத்திற்கு பூஜைக்கு யாகசாலைக்கு அருமையாக அற்புதமாக திவ்ய தரிசனம் பாருங்கள். இன்னும் சிறு தினத்தில் அவர்களெல்லாம் அந்த படி வழியாக கோபுர கலசத்தில் போய் அமர்ந்து விடுவார்கள். அவர்களுக்குத்தான் நாளையில் இந்த கலசங்கள் மேலே சென்று ஆச்சாரியார்கள் இந்த கும்பாபிஷேக கலசங்களுக்கு அபிஷேகம் செய்யும் அற்புத நிகழ்வு. கும்பாபிஷேகம் என்றாலே ஆச்சாரியர்கள் ரொம்ப அனுஷ்டானப்படி ஒவ்வொரு மந்திரங்களையும் அஷ்டபஸ்தானம் ரொம்ப உச்சரித்து நகரத்தார்க்கே ஒரு சிறந்த அழகு என்றால் ஆச்சாரியர்களை அழைத்து 60, 70, 80 மற்ற கோயில் விஷயங்கள் எதுவானாலும் அவர்களை அழைத்து அவர்களுக்கு சங்கல்பம் செய்ய இவர்கள் வாங்கி கொள்ள பிராமணாலை மகிழ்விப்பதே நகரத்தாரின் ஒரு மகிழ்வான தருணம். இப்படி இருக்கிறது பாருங்கள் கும்பாபிஷேகம். இப்படி நம் நாட்டு பக்கம் மட்டுமே நீங்கள் தாண்டி விட்டால் ஹைதராபாத்தோ பாம்பேயோ மற்ற இடங்களில் நம் நகரத்தார் அவ்வளவு இல்லை. இருந்தால் தானே கோயில்கள் பணி செய்து புதுப்பிக்கப்படும். ராமேஸ்வரம், காரைக்குடி, செட்டிநாடு இந்த பக்கம்தான் இப்படி ஒரு அற்புதமான நிகழ்வுகள்லாம் நடக்கும்.